ஆங்கில ஊடகத்தில் சீமான் தங்கை திராவிட மாடலை கிழித்த நிகழ்வு எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் நைன் அப்படிங்கிற ஒரு நேஷ்னல் மீடியாவில் நாம் தமிழர் கட்சியுடைய மரியா ஜெனிஃபர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமர்வு மேற்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிடத்திற்கும் மேலே தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு குரூரமான சொல்ல முடியாத அளவிற்கு டே பை டேவாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இப்போ இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறதுங்கிற விஷயத்த ரொம்பவும் கோபத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நெறியாளர் கேட்க, இங்கே தமிழ்நாட்டில் வந்து எந்த அளவிற்கு ஏமாற்று விடயங்கள்லாம் நடக்கிறது, இந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு பல விஷயங்கள் புரியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக மரியா ஜெனிஃபர் அவர்கள் வந்து கிழித்து தொங்க விட்டுருந்தாங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்தவங்க இருக்காங்க. இந்தியாவிலே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னும் போது தமிழ்நாடு ஒரு மேன்மை புரிந்த மாநிலமாகத்தான் எல்லார் முன்னிலையும் காட்டப்படுகிறது. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் இங்கே பெண்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு இருக்குது, இங்கே பெண்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கள் வந்து சொல்லணுங்கிற மாதிரி இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பலரும் பேசுகிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளாக, உதாரணத்திற்கு இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க, அதை பற்றி பேசுகிறீங்க. ஆனால் அந்த நிகழ்வு ஒரு பூதாகரமான பிறகு அந்த செய்தி வந்து அதிகப்படியாக பகிரப்பட்டு அதற்கான நீதி வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லோரும் வேலை செய்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன பிள்ளைகள் யார் என்னென்ன தெரியாமல், அதுவும் குறிப்பாக அது மரியா ஜெனிஃபர் அவர்களே ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னாங்க. பதிமூணு வயது சிறுமி, அவர்களுக்கு வந்து ஆட்டிசமால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமி, ஒரு வயதானவர் வந்து பார்த்திங்க அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு பொண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு. பதிமூணு வயது சிறுமி அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு பண்ணும்போது நமக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுது. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் அந்த ரயில் பெட்டியில் நடந்த ஒரு குரூரம், இதை எப்படி சொல்கிறதுனே புரியலை. அந்த இடத்துல ஏன் ஒரு பெண் காவலர் இல்லை அப்படிங்கிறது தான் கேள்வி. அதே நேரத்தில் ஒரு ஆண் அங்கே ஏறுறான் அப்படின்னும் போது யாராக இருந்தாலும் அதை கேள்வி கேட்கணுமா இல்லையா? யாராவது இருந்தாலும் அந்த விஷயத்தை பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடக்காத மாதிரி அரை மணி நேரம் கை உடைபட்டு அவள் அத்தனை வலியோடு அவதிப்பட்டு இப்போ அந்த பெண் வந்து அவங்களாக முன்வந்து சொன்னதால தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் இதுவே நமக்கு தெரியாமல் போகும் அவங்க பேசலை அப்படின்னா. திராவிட மாடல் அப்படிங்கிறது இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒரு மோசமான விடயமாகத்தான் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக போட்டு கிழிச்சிருக்காங்க. அந்த காணொலியை பார்க்க விருப்பம் இருக்கவங்க நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் Whats app சேனலோட லிங்க் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காணொலியோட லிங்கை நான் பதிவு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட எட்டு நிமிஷத்துக்கு மேலே தெள்ள தெளிவாக போட்டு உடச்சிருக்காங்க. எந்த அளவிற்கு மோசமான சூழல் இருக்குது, அதே நேரத்தில் தமிழகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில் பெருமளவுக்கு பேசப்படாமல் இருக்கிறதுக்கு நிறைய வேலைகளை இங்கே பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்குள்ளே அவ்வளோ விடயங்கள், நாற்பது நாட்களில் சொல்ல முடியாத அளவிற்கு துயரங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. இதற்கு நாம் தமிழர் கட்சி எதிராக குரல் கொடுத்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறது முக்கியமான விடயம்.